ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, குழப்பத்தில் இருக்கும் உனக்கு தெளிவை கொடுத்து சரியான பதிலையும் சொல்ல வேண்டும் என்று தான் உன் தந்தை உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, யாரேனும் ஏதாவது தீமையை உனக்கு செய்தால் அதற்கு பழிக்கு பழி வாங்க நினைக்காதே. எல்லாருக்கும் ஏதேனும் உதவி செய்ய இயலுமானால் பிறருக்கு அந்த நன்மைகளை செய்து வா. விதியும் ஆசைகளும் தான் இக்கட்டான சூழ்நிலையில் நீ எடுத்த முடிவுகள்தான் இந்த நிலைக்கு இழுத்து சென்று விட்டன. கவலை வேண்டாம், எல்லாம் முடிவுறும். நம்பிக்கையோடு செயல்படு. எப்போது என்ன நடக்குமோ என்கிற பயம் உனக்கு இருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது. என் அன்பு பிள்ளையே, முதலில் மனதை ஒருநிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது. எல்லாரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருத்தமடையாதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. நீ அவர்களை பற்றியே யோசித்து மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் சுணக்கமாகிறாய். அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகியிருப்பதே உனக்கு நன்மை அளிக்கும். அவர்களுக்கு தீமை செய் என்று கூறவில்லை. அவர்களே உன் தேவையறிந்து உன்னை தேடி வரும் பட்சத்தில் நீ உதவி செய் என்றுதான் உன் சாய்தேவா சொல்கிறேன். என் பிள்ளையே, மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கையை கூடிய விரைவில் உன் அப்பா மாற்றிக் கொடுப்பேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். என் செல்லமே, மனமுடைந்து நீ சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் மதிப்பு அதிகம். அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் என்னிடம் காட்டு. நிச்சயம் உன் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வை அளிக்கிறேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.